ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் இன்றைக்கி வந்து சுக்குட்டி கீரையும் பொன்னாங்கண்ணி கீரையும் ரெண்டும் பருப்பில் போட்டு கடைய போகிறேங்க. இந்த கீரை வந்து எங்கள் வீட்டிலேயே பறிச்சதுங்க. சுக்குட்டி கீரை மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுதான் பொறிச்சு எடுத்துகிட்டு வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கீரையும் போட்டு எல்லாம் பொரியல் தான் செய்வாங்க. நான் பருப்பில் போட்டு செய்ய போகிறேங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கிறேங்க தொளிச்சு. பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, மிளகாய் வந்து ஒரு 7 மிளகாய், கொத்தமல்லி, சீரக மிளகு, எண்ணெய், மஞ்சத்தூள். இதுக்கு தேவையான பொருளுங்க. நீ பருப்பு முதல்ல போட்டுங்க. பருப்பு ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா இந்த செலவெல்லாம் வணக்கி கொட்டி ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் கீரை போட்டு செய்யணுங்க. பருப்பு வெந்ததுக்கப்புறம் காட்டுறேங்க. கீரை போடையில் தண்ணி ஊற்றுறேங்க.
போதும்டா, ஏன் அடிக்கலாம் அடிக்கிற? நல்லா அடிச்சாதானே ஸ்மெல்லு போகும். சரி, நீயே வச்சுக்கோ, தேவைன்னா அடிச்சுக்கோ. சரி.
தண்ணி ஊற்றிட்டேங்க. பருப்பு வந்து நல்லா நான் களைஞ்சிட்டேன். தண்ணி ஊற்றி களைஞ்சிட்டுங்க போட்டுக்கலாம். இது கூட வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் போடலாம்.
சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க.
மீனா, நான் உன்கிட்ட தான் கொடுத்தேன். நல்லா யோசிச்சு பாரு, டைம் ஆயிடுச்சு.
இது நல்லா ஒரு 10 நிமிஷம் இந்த பருப்பு வேகணுங்க.
உங்க பேச்செல்லாம் என் மேல காட்டாதீங்க.
அதுக்குள்ளே நான் இந்த செலவெல்லாம் நான் வணக்கிக்கிறேன், பார்த்துக்கோங்க.
நேத்து நீங்க போட்ட சட்டை கலர் என்னன்னு சொல்லட்டுமா?
அதெல்லாம் பிரச்சனை இல்ல.
வெங்காயம் போடுறேங்க. வெங்காயம், பூண்டு,
பூண்டு. நான் உங்ககிட்ட கொடுத்தேன்னு சொல்லிட்டு என்ன நல்லா தேடி பாருங்க.
இது கூட வந்துங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். கல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெயும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய், கல்லெண்ணெய் இந்த ரெண்டு எண்ணெயில் எந்த எண்ணெய் வேணாலும் இதுக்கு சேர்த்திக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிட்டேன். மிளகாய் போடுறேங்க. மிளகாய் ஒரு 6-7 மிளகாய் போடலாம். கட் பண்ணி போட்டேங்க. இது கூட வந்து சீரக மிளகு ஒரு ஸ்பூன் போடுறேங்க. இது கூட வந்துங்க மல்லி போடுறேன், வரமல்லி, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா தொலாவி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கணுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் பருப்பு ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா இந்த வெங்காயம், மிளகாய், மல்லி இதெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா அதில் கொட்டி ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. அதுக்கப்புறமா நம்ம கீரையை போட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கடைஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க. பொரியல் மட்டும்தான் முக்கால்வாசி பேர் செய்வாங்க. இது கடைஞ்சி பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்படியெல்லாம் செய்வாங்களானே தெரியாது உங்களுக்கு. கடைஞ்சி பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். பொன்னாங்கண்ணி, சுக்குட்டி கீரை இந்த ரெண்டுமே.
நான் அப்பப்போ பறித்து அப்போவே இப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்டு செஞ்சுக்குவாங்க. பருப்பு வெந்துடுச்சுங்க. நான் இந்த மிளகாயெல்லாம் வணக்கி வச்சதெல்லாம் இதில் போடுறேன். இதெல்லாம் நல்லா வேகுங்க. இது வெந்ததுக்கப்புறமா, இது ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் கீரை போட்டுக்கலாம். பருப்பு முக்கால்வாசி வெந்துடுச்சுங்க. இன்னும் 5 நிமிஷம் தான் வேகணும். பாருங்கள், இது பூரா வந்து பொன்னாங்கண்ணி கீரை தான் நிறைய இருக்குது. இதில் சுக்குட்டி கீரையும் இருக்குது. நான் வீட்டில் வந்து தொட்டியில் தான் வச்சுருக்கிறேங்க. தொட்டியில் அப்பப்போ பறித்து அப்பப்போ செஞ்சு பாருங்கள், என்ன டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது இந்த கீரை. பூ மாதிரி வெந்துருங்க. அப்புறம் வெந்ததுக்கப்புறமா நீங்கள் கடைஞ்சிக்கலாம். நான் இப்போ வந்து பருப்பு தண்ணி இருத்துட்டு இந்த கீரை போடுவேங்க. ஒரு 5 நிமிஷம் வேகணுங்க. வெந்ததுக்கப்புறமா இந்த தண்ணி அதிகமாக இருக்கிறதெல்லாம் இருத்துட்டு அதுக்கப்புறம் கீரை போட்டு கீரை வெந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சிக்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சுங்க. நான் இது வந்து பருப்பு தண்ணி இருத்துட்டு கீரை போட்டுக்கலாம். அடுத்தது கீரை போடுறேங்க. நல்லா அலாசி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து சால்ட்டு போடணுங்க. ஓப்பன் பண்ணுறேங்க பருப்பு. பாருங்க, பருப்பு நல்லா வெந்துடுச்சு. நான் இப்போ கடைய போகிறேங்க. பருப்பு கடையிறேங்க. கிண்டர் வச்சு ஒரே நிமிஷம்தான். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. இதே போல் செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஈஸியாக செய்யலாமா அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. செஞ்சு பாருங்கள். ஷார்ட் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.